ஜூன் இரண்டு வரலாற்றில் இன்று. ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூற்றி ஆறு வயர்லெஸ் கண்டுபிடிப்புக்கான தனது முதல் காப்புரிமை விண்ணப்பத்தை மார்கோனி தாக்கல் செய்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஐந்து போனோகிராப் கண்டுபிடிப்புக்கான காப்புரிமையை தாமஸ் ஆல்வா எடிசன் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரமாம் ஆண்டு சுதந்திர போராட்ட வீரர், சமூக சீர்திருத்தவாதி ஸ்ரீராம் சர்மா ஆச்சாரியா காலமானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு அமெரிக்க இந்திய குடியுரிமை தினம். இந்நாள் அமெரிக்க இந்திய பழங்குடியினரின் வரலாறு, பாரம்பரியம் மற்றும் கலாச்சாரத்தை கொண்டாடுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று இரண்டாம் எலிசபெத் மகாராணியின் முடிசூட்டு விழா வெஸ்ட்மினிஸ்டர் அபேயில் நடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு பாலஸ்தீன விடுதலை இயக்கம் அமைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது பூட்டானில் முதல் முறையாக தொலைக்காட்சி அறிமுகப்படுத்தப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினான்கு தெலுங்கானா அதிகாரப்பூர்வமாக இந்தியாவின் இருபத்தி ஒன்பதாவது மாநிலமாக இணைந்தது. உலகெங்கிலும் உள்ள பாலியல் தொழிலாளர்களின் உரிமைகள் மற்றும் நல்வாழ்வுக்காக இந்நாள் சர்வதேச பாலியல் தொழிலாளர்கள் தினமாக அனுசரிக்கப்படுகிறது.